ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஐபிஎல் ஃபார்மேட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா தல dhoni புதிய ஒரு ரெக்கார்டு வந்து பண்ணியிருக்காரு. ஒரு விக்கெட் கீப்பராக இரநூறு டிஸ்மிஸல் தல dhoni வந்து பண்ணியிருக்காரு. கல்கட்டாவுக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா இந்த ரெக்கார்டை, அதுவும் வந்து பேக் டு பேக் நமக்கு வந்து ரெண்டு, ஒரு இளம் வீரர், ஒரு அதிரடியான வீரர். ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கிரிஷ் ரகுவன்ஷி, அவருக்கு வந்து கேட்ச் பிடிச்சிருப்பார். அதேமாதிரி NARINE-ஐ வந்து முட்டாளாக்கி ஸ்டம்பிங் முறையில் வந்து அவுட் ஆக்கியிருப்பார். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா இந்த ரெக்கார்டை வந்து தல dhoni வந்து பண்ணியிருக்காரு. அதேமாதிரி டாஸ் போடுற சமயத்தில் பார்த்தீங்கன்னா கல்கட்டா அப்படிங்கிறது எனக்கு வந்து ஒரு ஹோம் கிரவுண்ட் மாதிரி தான். சின்ன வயசுலேருந்து ஜோன் cricket அது இது நான் நிறையா வந்து இங்கே வந்து ஆடியிருக்கேன், அதனால் இது எனக்கு வந்து ஒரு ஹோம் மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி dhoni சொல்லியிருப்பார். அதுமாதிரி கல்கட்டாவாக இருந்தாலுமே கூட எக்கச்சக்கமாக வந்து dhoni ரசிகர்களை, சிஎஸ்கே ரசிகர்களை நம்மளால் வந்து கிரவுண்டில் வந்து பார்க்க முடியுது. இப்போ இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா தலை வந்து கொஞ்சம் செலப்ரேட் பண்ணியிருப்பார், சந்தோஷப்பட்டிருப்பார். முன்னாடிலாம் வந்து எவ்வளோ பெருசாக என்ன நடந்தாலுமே ரொம்ப காமாக தான் வந்திருப்பார். பட் இந்த முறை வந்து கொஞ்சம் கொஞ்சம் டென்ஷன் ஆகிருப்பார். ஏன்னா அவர் வந்து ஒரு பிளான் பண்ணார். அந்த பிளான் வந்து அவருக்கு வந்து பெருசாக வந்து ஒர்க் அவுட் ஆகலை. நம்ம தமிழக வீரரான அஸ்வினை வச்சு தான் NARINE-க்கு வந்து ஒரு பிளான் பண்ணார். ஆனால் அந்த பிளானை NARINE வந்து தகர்த்துட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்ப ஒரு ஸ்டம்பிங் வாய்ப்பு வந்துச்சு. பால் எங்கே போணுச்சு அப்படின்னு NARINE வந்து பார்க்கல. அந்த சமயம் வந்து dhoni வந்து சுதாரித்து NARINE வந்து முட்டாளாக்கி மின்னல் வேகத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்டம்பிங் வந்து பண்ணியிருப்பார். இந்த கேமில் டாஸ் ஜெயிச்ச கல்கட்டா நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் ஆடுறோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ரஹ்மனுல்லா குர்பாஸ் ஒரு ஃபோர் ஒரு சிக்ஸ் அடித்து பதினோரு ரனில் அன்சுல் காம்போஜ் பந்தில் பார்த்தீங்கன்னா அவுட் ஆயிருப்பார். அதுக்கப்புறம் ரஹானே வந்து உள்ளே வந்திருப்பார். ரஹானே மற்றும் நம்ம NARINE ரெண்டு பேருமே சேர்ந்து அதிரடிக்கு வந்து திரும்பியிருப்பாங்க. ஏன்னா வந்து நமக்கு குர்பாஸ் அவுட் ஆன உடனே அவங்க வந்து ஸ்லோ டவுன்லாம் வந்து பண்ணலை. ஒரு ஓவருக்கு ரெண்டு ஃபோர் ஒரு சிக்ஸ் அந்த மாதிரி வந்து அடிச்சுக்கிட்டே தான் வந்திருந்தாங்க. அப்போ அந்த சமயத்தில் பவர் பிளேயில் அஞ்சாவது ஓவர் அஸ்வினை வந்து உள்ளே கொண்டு வந்திருப்பார். NARINE-க்கு வந்து NARINE-க்கு வந்து அவருக்கு அடிக்கிற மாதிரி உடம்புக்கிட்ட பால் போட வேணாம், அவரை வந்து அவுட் ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வினை கூப்பிட்டு அஸ்வின் கூட டிஸ்கஸ் பண்ணி தலை dhoni உள்ளே கொண்டு வந்திருப்பார். அந்த ஒரு ஓவர் NARINE-உடைய NARINE வந்து அஸ்வினோட ஆறு பாலையும் பிடிச்சிருப்பார். அதில் முதல் பந்தில் ஃபோரு, ரெண்டாவது பந்தில் ஃபோரு, மூணாவது பால் டாட்டு, நாலாவது பந்தில் சிக்ஸு, கடைசி ரெண்டு பால் வந்து டாட்டு. அந்த ஓவர் வந்து இப்போ NARINE மாதிரி கிறிஸ்கெயில் மாதிரி இந்த மாதிரி காட்டுத்தனமாக சுற்றுற ஆட்களுக்கெல்லாம் வந்து dhoni ஒரு பிளான் பண்ணுவார் அஸ்வினை வச்சு. அந்த பிளானை தான் இந்த முறை பண்ண பார்த்தாரு. பட் அது ஒர்க் அவுட் ஆகலை. அஸ்வின் ஓவரில் பதினாலு ரன் வந்து போயிருச்சு. அடுத்த ஓவர் வந்து அன்ஷுல் கம்போஜ் வந்து வந்தார். அவர் கொஞ்சம் நல்லா போட்டிருந்தாருன்னு அவர்கிட்ட கொடுத்தா அந்த பவர் பிளேயோடைய கடைசி ஓவரில் ரஹானே பார்த்தீங்க அப்படின்னா முதல் பந்தில் சிக்ஸ், அடுத்த பால் ஃபோர் அடிச்சிருப்பார். அதுக்கப்புறம் NARINE ஒரு ஃபோர் ஃபோர் அடிச்சிருப்பார். அந்த ஓவரில் பதினேழு ரன் வந்து போயிருக்கும். அப்போ dhoni-யோட பிளான் வந்து ஒர்க் அவுட் ஆகலை. அறுபத்தேழு அடிச்சாங்க பவர் பிளேயில் கேகேஆர். அதுக்கப்புறம் திரும்ப அஸ்வின் வந்து dhoni வந்து உள்ளே கொண்டு வந்தார் ஏழாவது ஓவர். அந்த ஓவர் ஜென்ரலாக வந்து இந்த பவர் பிளே முடிஞ்ச பிறகு ஜடேஜாவை தான் கொண்டு வருவாங்க. ஆனால் வந்து NARINE நிற்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜடேஜா வந்து கொண்டு வரல. ஏன்னா அவர் வந்து லெஃப்ட் ஹேண்ட் பவுலர் ஜடேஜா, அது வந்து NARINE-க்கு இன்னும் ஃபேவராக போயிருன்னு சொல்லிட்டு அஸ்வின் வந்து கொடுத்துருப்பாரு. அந்த ஓவர் ரெண்டு ரன் போணுச்சு. அடுத்த ஓவர் தான் வந்து ஒரு கேம் சேஞ்சிங் ஓவர்னு சொல்லலாம். எட்டாவது ஓவர் அது வந்து நூறு அகமது வந்து போட்டிருப்பாரு. முதல் பால்லே வந்து NARINE வந்து ஒரு ஸ்டெப் அவுட் ஆகி வெளில வந்து அடிக்க ட்ரை பண்ணியிருப்பாரு. அவர் பேடில் பட்டு பால் ஸ்டெம்பு பக்கத்தில் விழுந்திருக்கும். NARINE அதை பார்க்கல, பால் எங்கே போச்சுன்னு அவருக்கு தெரியல. டக்குன்னு பாலை பார்த்துட்டு சுதாரிச்சு NARINE பேட்டை கொண்டு வரதுக்கு முன்னாடி மின்னல் வேகத்தில் தலை dhoni பால் எடுத்து ஸ்டம்பிங் வந்து பண்ணியிருப்பார். ஜென்ரலாக அந்த மாதிரி பண்ணும்போது ஸ்டம்பில் லைட்டாக தொடுவார். பட் இந்த மாதிரி ஸ்டம்பே ஒரு ஸ்டம்பே தனியாக போய் கலண்டு அங்கிட்டு போய் கடந்துச்சு, தனியாக போய் விழுந்திருக்கும். அந்த அளவு வந்து ஒரு ரொம்ப ஒரு அக்ரஸிவாக dhoni இருந்திருப்பார். செலப்ரேட்டும் வந்து பண்ணியிருப்பார் தலை. நன்றி.